Hello my dear foodies, welcome to Veetu Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா FoxtailMilletPongal அப்படின்னா என்னென்னா ThinaiPongal. திணையை வச்சு எப்படி பொங்கல் செய்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு அரிசி பொங்கல் வந்து எப்பயுமே சாப்பிடுவோம். அதுக்கு பதிலாக ஒரு தடவை இதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பொங்கல் பிடிக்கிற எல்லாத்துக்குமே இந்த பொங்கலுமே ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே அரிசி பொங்கல் சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நமக்கு ஹெல்த்தியும் கூட, அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு சிறுதானியத்தை சமைச்சாலுமே நம்ம வந்துட்டு ஊற வச்சு தான் எடுத்துக்கணும். இப்போ நானும் வந்துட்டு ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் வந்துட்டு எயிட்டி ஃபைவ் மில்லி லிட்டர் cup வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த அளவில் வந்து ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிற அளவை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவில் ஒரு கப்பில் வந்துட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். மினிமம் ஹாஃப் அன் ஹவராவது ஊறணும். நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எனக்கு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. பொங்கல் வந்துட்டு நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க திணையை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு வெறும் திணை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தண்ணியோட அளவு வந்துட்டு கரெக்டாக இருக்கும் நம்ம சேர்க்கும் போது. ஆட் பண்ணியாச்சு. பார்க்க தான் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், செஞ்சதுக்கப்புறம் நிறையாவே வரும். இப்போ எந்த கப்பில் வந்துட்டு நம்ம திணை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு பாசிப்பருப்பை கழுவி ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு ஊற வைக்கணும்னு இல்லை, சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா அதை கூட டென் மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னா நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப் மெஷர்மெண்ட்டில் நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இன்னும் நல்லா பொங்கல் குலைவாக வரணும் அப்படின்னா ஒரு நாலரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் மெஷர் பண்ணுற அளவு வந்துட்டு கரெக்டான அளவில் இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்காது. சில பேர் வந்து தண்ணியாக கொஞ்சம் குலைவாக இருந்ததுன்னா பிடிக்கும். அது மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு அரை கப் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கரை மூடிக்கலாம். குக்கரை மூடிட்டு விசில் போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணால் போதும். ஸ்டவ் வந்துட்டு ஆனில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ எனக்கு அஞ்சு விசில் வந்துருச்சு. விசிலும் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பொங்கல் கரெக்டாக வந்திருக்கு. தண்ணி வந்துட்டு எக்ஸ்ட்ரா இல்லை, இதான் சொன்னேன். உங்களுக்கு சப்போஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒரு அரை கப் வந்துட்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக வெந்து கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மேஷ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணலாம். பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கு. தாளிப்பு கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா உருகி வரட்டும். உருகி வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும் ஒன்று ஒன்றா. ஃபஸ்ட்டு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முந்திரி வந்துட்டு நல்லா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி தோல் சீவிட்டு நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. எல்லாம் வந்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் அந்த ஹீட்லேயே இருக்கட்டும். முந்திரி வந்துட்டு லைட் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொங்கலில் வந்துட்டு இந்த தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ThinaiPongal ரெடி. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் அரிசி இதெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு இது மாதிரி மில்லட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இது மாதிரி மில்லட்ஸில் கூட நமக்கு பிடிச்ச ஐட்டம்ஸாக செஞ்சு சாப்பிட்டோம்னா ஈஸியாகவும் நமக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ரெசிபீஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோட சந்திக்கலாம்.